சார் வணக்கம். இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன். இதில் ஒரு மூணு யூடியூப் லிங்க் இருக்குது. இந்த மூணுமே ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒன்றுத்தில் வந்து இந்த ஈத்தர் ஃபோர்ஸ்னால் என்ன அப்படிங்கிற பிஸ்னஸ் பிளான் மேலேயே டாப்பில் இருக்கிறது. அதே மாதிரி கீழே வந்து ரெண்டு வீடியோ வந்து உங்ககிட்ட ஏற்கனவே டோக்கன் பாக்கெட் இருக்குது அப்படின்னா அப்போது வந்து நீங்கள் O P Ethereum address, wallet address நீங்கள் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது. இன்னொரு வீடியோ வந்து ஒருவேளை உங்ககிட்ட டோக்கன் பாக்கெட் இல்லை அப்படின்னா நீங்கள் புதுசாக வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டோக்கன் பாக்கெட் இன்ஸ்டால் பண்ணி ஓபி எத்திரியம் அட்ரஸ், ஆப்டிமிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த எத்திரியமோட அட்ரஸை நீங்கள் எடுத்து எனக்கு அனுப்புனா மட்டும்தான் நான் உங்களுக்கு ஈத்தர் ஃபோர்ஸில் இரநூத்தி ஐம்பது ரூபா நானே முதலீடு செஞ்சு ஃபஸ்ட்டு ஸ்லாட் ஃபஸ்ட் லெவல் நான் ஆக்டிவேட் நானே செஞ்சு தரேன். அதுக்கு வந்து எனக்கு தேவை வந்து அந்த வாலெட் அட்ரஸ். அது எப்படி இருக்குன்னா நீங்கள் வந்து டோக்கன் பாக்கெட்டை உருவாக்கி ஓப்பன் செஞ்சு இந்த மாதிரி ஓப்பன் செஞ்சு இதில் எத்திரியம்னு இருக்கும், டச் பண்ணி கீழே ரிசீவ்டு டச் பண்ணி இந்த அட்ரஸ் தான் அது. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கியூஆர் கோடும் ப்ளஸ் இங்கே காப்பின்னு பண்ணி இந்த வாலெட் அட்ரஸும் எனக்கு நீங்கள் அனுப்பி விடணும். ஓகேங்களா? இதன் மூலிமா உங்களுக்கு ஒரு ஐடி வந்து உருவாகும். மேலுள்ள லீடர், அதாவது நான் ஒர்க்கிங் இன்கம் இதில் இருக்குது, ஒர்க்கிங் இன்கம் இருக்குது. ஓகேங்களா? மேலுள்ள லீடர்ஸுங்க ஒர்க் பண்ணுறதுலேருந்தோ ஸ்பில் ஓவராக உங்களுக்கு கீழே உக்காரும். அதன் மூலிமா உங்களுக்கு அப் அவங்க உங்களுக்கு கீழே உக்காரவங்க அப்கிரேட் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு அப்கிரேட் இன்கம் கிடைக்கும். இது வந்து ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்ன்றதுனால லாங் டைமாக போகும் இந்த ப்ராஜெக்ட்டு. ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒரு எண்டு கிடையாது. அதனால் வந்து நம்ம நிம்மதியாக தைரியமாக ஒர்க் பண்ணலாம். எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டிரான்ஸ்பரன்சியாக இருக்குது. ரெஃபரல் இன்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் நமக்கே இருக்குது ரெஃபரல் இன்கம்மு. அதே மாதிரி லெவல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா மூணு லெவலுக்கு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. மூ நாலாவதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் forty five percent referral, forty five percent level. எல்லாமே இன்ஸ்டன்ட் பேமெண்ட்டு. நம்ம அன்லிமிட்டடாக எத்திரியம் சம்பாதிக்கலாம். இது மட்டும் பன்னெண்டு லெவலில் மட்டும் ஒரு கோடி டாலர் சம்பாதிக்கலாம் இந்த சிஸ்டத்தில் சொல்கிறாங்க. அது ஐஎன்ஆர் மதிப்பில் நூறு கோடி ரூபாய். ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கி நமக்கு ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம இருக்கிறோம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இமீடியட்டாக எனக்கு அந்த ஓபி எத்திரியமோட அட்ரஸ் இதை வந்து அனுப்பி விடுங்க. உங்களுக்கு நான் ஒரு ஐடி ஒன்று பேசிக் பேக்கேஜ் நானே உங்களுக்கு பண்ணித்தரேன். நன்றி.